Good morning friends. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா பூண்டு ஊறுகாய் செய்ய போகிறோம். அதுக்கு வெசல் நல்லா ஹீட் பண்ணி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், அரை டம்ளரு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அதில் கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரியவும் இப்போ வந்து இது பெருங்காயம் ஒரு 2 ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் கடுகும் நல்லா வெடித்ததுக்கப்புறம் 1 கிலோ பூண்டு உரித்து வச்சுருக்கேன். அந்த 1 கிலோ பூண்டையும் நம்ம வந்து ஊறுகாய்க்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வெடித்தோன்னே இதில் பூண்டை சேர்த்துருவோம். சேர்த்து பூண்டை நல்லா வதக்கிடுங்க. பூண்டு நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலா சாமான் ரெடி பண்ணிடுவோம். மிளகாய், வத்தல் மிளகாய் 1 கிலோவுக்கு 40 மிளகாய் எடுத்துக்குவோம். மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்குங்க. இப்போ உப்பு சேர்த்துருவோம். கல் உப்பு தான் ஊறுகாய்க்கு பூராமே கல் உப்பு தான் சேர்க்கணும். சேர்த்து நல்லா கிளறிக்குவோம். இப்போ மசாலா சாமான் ரெடி பண்ணிடுவோம். இது நல்லா வேகட்டும். இப்போ வந்து 40 மிளகாய், ஒரு கா டம்ளர், கா உலக்கு, கால் ஆலக்கு மல்லி, டம்ளரில் எடுத்தாலும் கா டம்ளர் எடுத்துக்கலாம். 2 எலுமிச்சம்பழம், இது ஜீரகம், வெந்தயம் எல்லாம் வெறும் சட்டியில் வறுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை இடையில இடையில பூண்டை நல்லா கிளறி விட்டுக்குவோம். இப்போ வறுத்ததை அப்படி மிக்சியில் அரைச்சிருக்கேன். தனி மிளகாத்தூள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அது வந்து கலர் கிடைக்கும், நல்லா காரம் கிடைக்கும். இந்த மிளகாயை விட இந்த தனி மிளகாத்தூளில் கொஞ்சம் காரம் கிடைக்கும். இப்போ பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தனி மிளகாத்தூளை போட்டு ஒரு கலரு கிளறிக்குவோம். இப்போ இந்த ஊறுகாய் நல்லா கலராக வரும் தனி மிளகாத்தூள் போட்டால். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தூள் எல்லாம் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா கிளறிடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இதை நல்லா இந்த பூண்டு இந்த மசாலா பச்சை வாசனை போகிறதுக்கும் பூண்டு வேகிறதுக்கும் நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நல்லா வேகட்டும்.
இப்போ முணுக்கி வச்சுருக்க வெல்லம் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். நாட்டு சர்க்கரைனாலும் சேர்த்துக்கலாம், வெல்லமும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலருங்க. நல்லா தண்ணியெல்லாம் சுண்டிருச்சு. இப்போ ஊறுகாய் வந்து நல்லா ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. இப்போ அந்த 2 எலுமிச்சம்பழத்தையும் இதில் புழிஞ்சு விட்ருவோம் ஃபைனலாக. இப்போ நல்லா எண்ணெய் கக்கி வரவும் இறக்கிடுவோம். இது இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம், சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைகளுக்கு நல்லா ஹெல்த்து, பூண்டு வந்து நல்லா செரிமானமாகும். அதனால் எல்லாருமே இந்த பூண்டு ஊறுகாய் போட்டு பார்த்துட்டு இல்லை என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.